Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ராயல் ரம்போவுடைய வின்னரை வந்து இப்போ சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடச்சிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ராயல் ரம்போடைய அரீனாவுடைய தற்போதைய லுக், எல்ஏ நைட்டுக்கு டபிள்யூ செய்த துரோகம், இதெல்லாம் பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். அண்ட் மோர் அப்டேட்ஸும் இருக்குது. மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் இயர் wrestlemania வில் ஜே ஊசோ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெறதுக்கும் ராயல் ரம்பை வெற்றி பெறதுக்கும் முக்கியமான காரணம் ரசிகர்கள். ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாங்க, Jey Uso is the heavy weight material ரெஸ்லர்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் ஏற்கப்பட்டாங்க. அதனால் board members and creative team தான் மெயினான ஆளுங்க. இந்த கிரியேட்டிவ் டீம் நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அந்த கிரியேட்டிவ் டீமர்ஸ் வந்து ஜே ஊசோவுக்கு நம்ம கண்டிப்பாக சான்ஸ் கொடுக்கணும், ராயல் ரம்பை வெற்றி பெற வைப்போம், ஃபேன்ஸ் வந்து ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மனதாக ஏற்றுக்கொண்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராயல் ரம்பவை ஜே ஊசோ வெற்றி பெற்றார். அது டவுன்ஃபாலாக ஆயிடுச்சு. கிரியேட்டிவ் டீமே நினச்சாலும் ஜே ஊசோவை சிங்கிள் கெரியரில் நல்லா காட்ட முடியல. ஒரு டேக் டீமர் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகியும் அவருடைய கெரியரை ஒழுங்காக கொண்டு போகலான்னா அது ஜே ஊசோ கெரியரில் தான் நடந்திருக்குது. சரி, இப்போ இதே கிரியேட்டிவ் டீம் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஃபின் பேலர் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னா த பின் பேலர், இதனால வரைக்கும் அப்படி தான் இருக்குது, த பின் பேலராக தான் இருக்கார். ஒரு மேட்ச்சில் தோக்கணும்னா ஃபின் பேலர் மூலியமாக தான் அந்த மேட்ச் தோக்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் சிஎம் பாங்குக்கும் ஃபின் பேலருக்கும் நடந்த மேட்ச்சில் ஃபின் பேலருடைய ரசிகர்களுடைய ஆதரவு பார்த்து ஃபேன்ஸ் மட்டும் இல்லை கிரியேட்டிவ் டீமே ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்டா நம்ம ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல் ரெஸ்லரியாக எப்படி சும்மா வச்சுருக்கிறோம் அப்படின்னு. ஆக்சுவலி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எமோஷ்னல் ஸ்டோரி. wrestlemania வில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் ஃபின் பேலருக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவரோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தொலைச்சாரு. மீண்டும் மீண்டும் பத்து தடவைக்கு மேலேயே அவர் சாம்பியன்ஷிப்பாக மோதியும் இது தடவை ஒரு தடவை கூட வெற்றி பெற முடியலைல்ல. இது ஒரு எமோஷ்னல் மூமெண்ட். இந்த எமோஷ்னல் மூமெண்ட் ஃபேன்ஸ் மத்தியில் கனெக்ட் ஆகி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் இது ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு ரசிகர்கள் மத்தியில் ஃபின் பேலருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமேன்னு. இப்போ that creative டீம்ஸில் சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலரையே நம்ம ராயல் ரம்ப வெற்றி பெற வைக்கலாம். ஆல்ரெடி ஃபின் பேலருக்கு wrestlemania ஸ்டோரியே வேறு, அவர் மிட்கார்ட் டைட்டிலுக்காக மோதணும் அப்படிங்கிறது. பட் இது நல்லா இருக்குது. இப்போ அவர் சிஎம் பாங்கு கூட மோதிட்டார். பட் ஆனால் டீமனாக ஒரு தடவை வந்து ஃபின் பேலர் கூட மோதும் போது, அதுவும் ஹெவி வெயிட் டைட்டிலுக்காக மோதும் போது ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. ஆக்சுவலி கிரியேட்டிவ் டீம் சொல்கிறது கரெக்டு தான். ஃபின் பேலர் ஒரு டீமன் கேரக்டராக சாம்பியன்ஷிப்பாக மோதும் போது ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க.
அண்ட் ஃபின் பேலருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேக் ஸ்டோரிக்கார நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு பெஸ்ட்டு ஸ்டோரியாக இருக்கும். ஸோ அதனால தான் ஃபின் பேலர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ் டீம் சொல்கிறது சரியான ஆன்சர் தான். பட் ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கணுன்னா அது செட் ஆகுமா அப்படிங்கிறது. ஏன்னா இது வரைக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக wrestlemania இவர் தான் மோதுவார சொல்லிட்டு இது வரைக்கும் பிளானே இல்லை. ராயல் ரம்பிள் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தான் மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி இது ஃபின் பேலர் வின் பண்ணால் நல்லா தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ் டீம் நினைக்கிறது நல்லது தான். ஆனால் இதே கிரியேட்டிவ் டீமில் தான் ட்ரிபிள் ஹெச் மாமா இருக்கிறாரு. மாமா நினச்சாருன்னா என்னத்தை வேணாலும் மாட்டுவார். ஒரு வேளை போன வருஷம் ஜே ஊசோக்கு கொடுத்த வாய்ப்பு ஃபின் பேலருக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி கொடுத்தா உண்மையிலேயே சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அவருடைய ஸ்டோரி இப்போதைக்கு கனெக்ட் ஆகலைல்ல. ஏன்னா ஜட்மெண்ட் இருக்கிறாரு, ஜட்மெண்ட்டு பிரேக்கப், அந்த ஸ்டோரி லைன் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி அவர் சாம்பியன் ஆவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்குறோம். அடுத்த செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் ரம்போவுடைய கட்டுமான பணிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஷோ நடக்கிறதுக்காக ஒரு எம்டி அரினால, அதாவது எம்டி கிரவுண்டில் ஒரு ஸ்டேடியத்தை பில்டப் பண்ணி ஒரு ஷோ நடத்துகிறாங்கன்னு இது மொத மொதல் இதுதான். இது சவுதி அரேபியா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணுறதுனால இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆடுறாங்க. கிட்டத்தட்ட நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், வேலைப்பாடுகள் மெதுவாக நடக்குது, ஒருவேளை தள்ளி போக வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இப்போது கட்டுமான பணிகள் ரொம்பவே சீக்கிரமாக மொத்தமாக முடிச்சுட்டாங்க. பேரேஜும் போட்டுட்டாங்க. இந்த பேரேஜ் அப்படின்னா கேட்டிங்கன்னா ரிங்குக்கு மேலே பேரேஜ் போடுவாங்கல்ல, அது போட்டு ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நம்ம எல்லா பேப்பர்லையும் பேரேஜ் பார்த்துருக்கோம், அது நார்மலாக இருக்கும். ஆனால் இது ராயல் ரம்புக்காகவே இது கிரியேட் பண்ண பேரேஜில், அதனால் மேலே ராயல் ரம்போ அப்படிங்கிற போஸ்டரே விட்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடத்தின ஒவ்வொரு ஷோக்கும் ஸ்டேடியத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு. ஆனால் பேரே இல்லாத ஒரு ஸ்டேடியம்னா இதுதாங்க. ஏன்னா இது ஸ்டேடியமே இல்லைல்ல, கிரவுண்டு இல்லை, அனாதை மைதானம் இல்லை. அந்த மைதானத்தில் ஒரு ஸ்டேடியத்தை நடத்துகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சில ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் கூத்துக்காக இவ்வளோ பெரிய ஸ்டேடியத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மூணு நாள் லைவ் ஷோவை நடத்திட்டாச்சு இதை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா only for the SmackDown and Royal Rumble அந்த ரெண்டுத்தையும் தான் அந்த ஷோ நடத்த போகிறாங்க. முப்பதினாயிரம் ஆடியன்ஸ் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் அரினா பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வருஷம் ராயல் ரம்போ நமக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுல நானும் இந்த ராயல் ரம்போ எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அண்ட் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபென்ட்ரோவை அவங்க இன்னும் கவர் பண்ணல. ஃபென்ட்ரோ என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ ராயல் ரம்போவை பார்ட் ஷேப்பில் போட்டுட்டாங்க. பார்ட் ஷேப்பில் ஆடியன்ஸ் உட்காரதுக்கு, இந்த ரசல்ஸ் பேக் ஸ்டேஜில் உட்காரதுக்கு இடம், அதுக்கு எல்லாம் செட்டு தான், எல்லாம் ஸ்டீலில் தான் செட்டு போடுறானுங்க. அது அப்புறம் அந்த ஃப்ரண்ட்டை க்ளோஸ் பண்ணுறது, இல்லாட்டா போகிறவன் வாரம்லாம் வெளியிலேருந்து பார்த்துருவானுங்கல்ல, அதை க்ளோஸ் பண்ணுறது, அதுக்கான கட்டுமான வேலைகள்லாம் இதுக்கப்புறம் நடக்குதான். ராயல் ரம்போக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லா வேலைப்பாடுகளும் முடிக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நெட்ஃப்ளிக்ஸில் அன்ரியல் பார்ட் டூ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டோட்டலி ஃபைவ் சீரீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் எல்ஏ நைட்டோட ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா முழுக்க ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்குது. அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்போது வின்னிங் அப்படிங்கிறது ஒரு ரெஸ்லருக்கு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அந்த வின்னிங் அப்படிங்கிறது ஒருத்தருடைய இதிலிருந்து பிடுங்குனா அதே மாதிரி தான் மணி இன் த பேங்காக இருக்கட்டும், சம்மர் ஸ்லாம் மூமெண்டமாக இருக்கட்டும், வின்னிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து கிடைக்க வேண்டியது எல்ஏ நைட்டு தான். ஆனால் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா வேணாம் வேணாம், இன்னும் அடுத்த வருஷம் ஆகட்டு, அதுக்கு அடுத்த வருஷம் ஆகட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்ஏ நைட்டோடைய எல்லா பரிணாமத்தையும் பிடுங்கிட்டார். பிடுங்கினது மட்டும் இல்லாமல் அதை ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா அதை அன்ரியலில் அவர் ஃபேஸ் இவ்வளவு சோகமாக இருந்தது, அவர் ரொம்ப வருத்தமாக இருந்தார், இதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவர் கஷ்டப்படுறத வீடியோவை எடுத்து அதையும் அன்ரியலில் போட்டு காசு சம்பாதிக்காங்க. அதாவது நீ கக்கூஸ் போனால் கூட எந்த பொசிஷனில் கக்கூஸ் இருக்கிற, வெஸ்டர்ன் டாய்லெட்டு மேலே ஏறி உட்காந்து கக்கூஸ் இருக்கிறியா, இல்லாட்டா படுத்துக்கிட்டு கக்கூஸ் இருக்கிறியா, இல்லாட்டா நார்மலாக கக்கூஸ் இருக்கிறியா, என்ன கலரில் விரட்டி விடுற, என்ன கலர்லலாம் நீ விரட்டி போடுற அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கேமரா வைப்பார் போல இருக்குது. அந்த மாதிரி தான் ஒரு மூமெண்ட்டும், அதாவது இந்த அன்ரியல் அப்படிங்கிற கான்செப்டே எனக்கு பிடிக்கலங்க. ஏன்னா டபிள்யூ நடக்கிற எல்லாமே வெளியே வந்துருச்சுன்னா what is the interesting? இப்போ வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது என்னதான் ஸ்கிரிப்டட் ஷோவாக இருந்தாலும் அப்படி கெட்டி பிடிச்சிட்டு இருந்தாருங்க. ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்து இதை நம்ம வெளிப்படுத்துவோம், ரசிகர்களுக்கு தெரியணும், ஆமாம் இல்லாட்டா மட்டும் தெரியாது பற்றியெல்லாம், அது வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தத்தையும் சொல்கிறது சரியான்னு தெரில. நாங்கள் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வாய்ப்பை இவங்கள்ட்ட இருந்து பறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்கிறாங்க. அதுலேயும் எல்லா நைட்டோட அந்த மூமெண்ட் வந்து இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அன்ரியல் சீசன் த்ரீ அப்படிங்கிறது சம்மரில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை ரிலீஸ் ஆகாமல் வச்சுருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கு இந்த அன்ரியல் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? இல்லை ப்ரோ இதெல்லாம் பேக் ஸ்டேஜில் நடக்குது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தோணுதா, இல்லாட்டா வேண்டாம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அன்ரியலை நான் ரிவ்யூ பண்ணலை இன்னும், அதாவது நடந்த முக்கியமான விஷயத்தை மட்டும் தான் சொன்னேன். மொத்தம் ஃபைவ் சீரீஸ் இருக்குல்ல, ஃபைவ் சீரீஸோடைய ரிவ்யூவை நான் கூடிய சீக்கிரம் போடுறேன், சரிங்களா?